நம்ம தூங்குறப்ப நம்மளோட கனவுல நாம் எப்பயுமே நம்ம லைஃப்பில் மீட் பண்ணாத ஒருத்தரை கண்டிருப்போம். அந்த ஃபேஸ் எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கும், ஆனால் நினைவில் வராது. இதெல்லாம் சாதாரணமாக இல்லைன்னா இதுக்கு பின்னால் வேறு ஏதாவது ரீசன் இருக்கா? இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் இதுதான், உலகத்தோட மைண்ட் ப்ளோவிங் சைக்காலஜிக்கல் மிஸ்ட்ரி. ஏன் நம்ம லைஃப்பில் எப்பயுமே சந்திக்காத முகங்கள் நம்மளோட கனவுல தோணுது? இதைத்தான் நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome back to MaazZ Tamil View. கனவுனா என்ன? கனவுன்னு சொல்லப்படுறது நம்ம மூளையில் சப்கான்ஷியஸ் சினிமா மாதிரி இருக்கும். நம்மளோட நாள் முழுக்க கேட்ட, பார்த்த, உணர்ந்த எல்லா விஷயங்களும் நைட் டைமில் தான் ரீப்ளே ஆகும். ரெம் ஸ்லீப், அதாவது ரெபிட் ஐ மூமெண்ட்னு சொல்லப்படுற நிலை தான் இந்த கனவு. நம்ம நைட்டில் ஒரு கனவு காண்றப்ப நம்ம மூளை ஒரே நேரத்தில் நினைவுகளை திரும்பி பார்க்க செய்கிற மாதிரி ஃபீல் பண்ண செய்யும். இதை தான் நாம் கனவுன்னு சொல்லுவோம். அதனால தான் கனவுகள் அவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் அவ்வளோ உண்மையாகவும் சில நேரங்களில் பயங்கரமாகவும் இருக்கும். இதெல்லாம் ஓகே, பட் எப்படி சந்திக்காத முகங்கள் நம்ம கனவுல வருது? இங்கே தான் மூளையோட அற்புதம் எங்களுக்கு தெரிய போகுது. இதை பற்றி சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பிரெயினால் எப்பயுமே ஒரு புதிய முகத்தை உருவாக்க முடியாதாம். அதனால இது நம்ம பிரெயின் செய்கிற வேலை இல்லை. இப்படி நம்ம கனவுல காண்ற ஒவ்வொரு முகமும் எப்போவாவது ஒரு தடவை சரி நம்ம லைஃப்பில் அவங்களோட முகத்தை கண்டிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பஸ்ஸில் போகிறப்போ ஒரு முறை பார்த்த ஒரு கண்டக்டர், இல்லைனா ரோட்டில் போகிறப்போ ஒரு தூரத்துலேருந்து பார்த்த ஒருத்தர், இல்லைனா ஒரு கடையில் வேலை செஞ்சவரோட முகம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனிக்காத டிவியில் வர ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டரோட ஃபேஸ் கூட இப்படி உங்கள் கனவுல வரலாம். இப்படி நம்ம நம்ம லைஃப்பில் காண்ற ஒவ்வொரு பர்சனோட ஃபேஸ் நம்ம சப்கான்ஷியஸ் மெமரியில் ரகசியமாக சேமிக்கப்பட்டு வருது. இதுதான் நம்ம கனவுல நம்ம சந்திக்காத ஒருத்தரோட ஃபேஸாக வருது. நம்ம பிரெயினோட ஒரு அதிசயமான பகுதியில் தான் இதெல்லாம் சேவ் பண்ணப்பட்டு வருது. Temporal lobe and fusiform face area, இதுதான் அந்த ஃபேஸ் ரெக்கக்னேஷன் சென்டர். இது நீங்கள் உங்கள் லைஃப் லாங் பார்த்த ஆயிரக்கணக்கான முகங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கும். உங்களுக்கே அந்த ஃபேஸஸ் நினைவில் இல்லாட்டியும் உங்கள் மூளைக்கு அதெல்லாம் நினைவில் இருக்கும். ஏன்னா இதெல்லாமே சேவ் பண்ணி வச்சிருக்கும் மூளை. அதனால தான் நம்ம கனவுல சில சமயம் புதிதாக தோன்ற முகங்கள் எல்லாமே ஒரு மிக குறிப்பிட்ட அளவு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை தான் தரும். இது கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இல்லை? இப்படி நம்ம கனவுல நம்ம லைஃப்ல சந்திக்காத, நம்மளுக்கு யாருன்னே தெரியாத ஃபேஸஸ் வாரதை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் கதையை சொல்றேன், கேளுங்க. 2006 ஒரு பெண்ணுக்கு தொடர்ந்து அவங்களோட கனவுல ஒரு முகம் வாரதா சொல்றாங்க. அந்த முகம் ரொம்பவே வித்தியாசமா இருந்ததா சொல்லப்படுது.
அவங்க போய் நிறைய பேர்கிட்ட அந்த முகத்தை பற்றின டீட்டெயில்ஸை சொல்கிறாங்க. 2000க்கும் மேற்பட்ட பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த ஃபேஸை அவங்களும் கனவுல பார்த்துருக்கிறதா. இது ஒரு வேற லெவல் மிஸ்ட்ரியாக மாறிடுச்சு. இந்த மிஸ்ட்ரியான கேஸை பற்றி ஃபேமஸான சைக்காலஜிஸ்டான கார்ல் ஜங் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம எல்லாருக்குமே கலெக்டிவ் அன்கான்ஷியஸ் இருக்குது. அதாவது உலகம் முழுக்க உள்ள இனங்கள், மனிதர்கள் எல்லோருக்குமே இது சமமாக இருக்குமா. அதாவது உலகம் முழுக்க இருக்கிற இனங்கள், மனிதர்கள் எல்லாருக்குமே சமமாக இருக்கக்கூடிய சப்கான்ஷியஸ் சிம்பிள்ஸ்னு சொல்லப்படுற விஷயம் இருக்குது. அதனால தான் கனவுல ஒரே மாதிரியான ஸ்ட்ரேஞ்சர்ஸ், க்ரௌட்ஸ், ஹீரோஸ், வில்லன்ஸ் இதெல்லாம் ரிப்பீட்டட்லி வாரதாக சொல்லப்படுது. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நம்ம மூளை அன்இமேஜினபிள் டேட்டா பேஸ் போல் வேலை செய்யுது. நாம் எப்பயுமே பயணிச்சில்லாத ரோட்ஸ், நாமளே மறந்து போன ஃபேஸஸ், கொஞ்ச நேரத்துக்கு கூட பார்த்தவங்க, இவங்க எல்லாருமே நம்ம கனவுல ஒரு கேரக்டராக திரும்ப திரும்ப வரலாம். அதனால தான் அடுத்த முறை நீங்கள் சந்திக்காத முகம் உங்கள் கனவுல வந்துச்சுன்னா நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் சப்கான்ஷியஸ் தான் இந்த கேமை ஆடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் MaazZ Tamil View-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரை காட்டியும் ஸ்டே கியூரியஸ், ஸ்டே சேஃப்.